Sakthi vikatan வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
Sakthi vikatan வாசகர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களுடைய கேரக்டர், உங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த மிதுன லக்னங்கிறது வானமண்டலத்தில் மூணாவது ராசி. அதுவும் புதனுடைய வீட்டில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. புதன் தான் புத்திக்கு வித்தைக்கு ஞானத்துக்கெல்லாம் அதிபதி. அவருடைய வீட்டில் நீங்கள் பிறந்திருக்கிறது ரொம்ப விசேஷம்னு தான் சொல்லணும். ஏன்னா புதன் அழகான இளமையானவன் அர்த்தம். ஜோட சாஸ்திரத்தில் அவருக்கு பேர் பிரின்ஸ்னு பேர், இளவரசன்னு பேர். அப்படிப்பட்ட மிதுன லக்னத்தில் பிறந்த நீங்கள் புத்திசாலிகன்னு தான் சொல்லணும். எப்பயுமே சுறுசுறுப்பு, ஃபாஸ்ட், குயிக்கு, இதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை எப்பயுமே ஃபாஸ்ட்டாக இருக்கணும், குயிக்காக இருக்கணும், வேகமாக இருக்கணும், எதுலேயும் வெற்றி அடையணும், எதுலேயும் நம்ம தான் தனித்துவமாக இருக்கணுங்கிற கொள்கையிலையும் குறிக்கோளையும் நீங்கள் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. உங்களுடைய லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியாக சந்திரன் வர்றாரு. அப்படி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய ஃப்ளோ பணம் ரெண்டாம் இடம்ங்கிறது நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடியது. பேச்சு, படிப்பு, படிப்பு நன்றாக இருக்கும், பேச்சு இனிமையாக இருக்கும் சந்திரன். அதே சமயத்தில் பண வரத்து அதிகமாக இருக்கும். எவ்வளவுக்கு வரவு இருக்கோ அவ்வளோக்கு மேலே செலவு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாக சூரியன் வர்றாரு. முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம், புகழ் ஸ்தானம். ஆக சூரியன் வர்றது உங்களுக்கு எப்பயுமே பாப்புலாரிட்டி நீங்கள் விரும்புவீங்க, அல்லது உங்களை அறியாமல் உங்களுக்கு ஒரு பாப்புலாரிட்டி கிடச்சிட்ருக்கும். மற்றவங்களுடைய மத்தியில் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர்வுகள் இருக்கும். இது உங்களை பற்றிய ஒரு சிறப்பு. அது மட்டும் இல்லை, மூன்றாம் இடம் சகோதர சகோதரி மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பீங்க. அவங்களும் உங்கள் மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க. உங்களுடைய லக்னத்துக்கு நான்காம் அதிபதியாக உங்கள் லக்னாதிபதியே வர்றார். அதுதான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் உங்களை பொறுத்த வரைக்கும். நான்காம் இடம் எஜுகேஷன், கல்வி. நான்காம் இடம் வீடு. ஆக நல்ல கல்வி மேக்சிமம் உங்களுக்கெல்லாம் இருக்கும், நல்ல வீடு இருக்கும். அது மட்டுமல்ல, நாலாம் இடம் தாயார், அம்மா மேலே அன்பு, பற்று, பாசம் அதிகமாகவே உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். உங்களுடைய லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றார். அஞ்சுன்னா என்டர்டெயின்மெண்ட். அடிக்கடி டூர் போகணுன்னு ஆசைப்படுவீங்க, வெளியூருக்கு போகணுன்னு ஆசைப்படுவீங்க, வெளியூர் மாடு, வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பிரயாணங்கள் போகணுன்னு ரொம்ப ஆசைப்படுவீங்க. எல்லா விதமான என்டர்டெயின்மெண்ட்டுமே நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. கலைகளில் ரொம்ப ஆர்வம் இருக்கும். இது 5. அது மட்டும் இல்லை, குழந்தைகள் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பீங்க. குறிப்பாக பெண் குழந்தை மேலே ரொம்ப அஃபெக்ஷனாகவும் இருப்பீங்க. உங்களுடைய லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு.
ஆறாம் இடம் வேலை, ஆறாம் இடம் வெற்றி, ஆறாம் இடம் நோய். ஆக செவ்வாய் வர்றது ஒரு சிலருக்கு அரசு வேலை, மத்திய மாநில அரசுகளில் வேலை, அல்ல குவாசி கவர்மெண்ட்டில் வேலை, அல்லது ரெஃப்யூட்டட் கன்சர்னில் வேலை, நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்ல, லோன் அடிக்கடி வாங்கிட்டே இருப்பீங்க. எதுக்காவது கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். இது உங்களுக்கான இயற்கையான விதி. செவ்வாய் உங்களுக்கு ஆறாம் அதிபதியாகல எதிரியை வெற்றி கொள்வதில் நீங்கள் பெரிய கில்லாடியாக இருப்பீங்க. எப்பேற்பட்ட எதிரிகளையும் வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றல் இறைவன் இயற்கையாகவே உங்களுக்கு கொடுப்பார். அடுத்து உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் இடமாக குரு வர்றாரு. குரு நானே அழகான இளமையான அப்படின்னு அர்த்தம். ஆக ஆணாக பெண்ணாக இருந்தாலும் அழகான கணவன், இளமையான கணவன், அழகான மனைவி, இது வருவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக சனி வர்றாரு. சனி ஆயுள்காரகன், நோய்க்காரகன். எப்பயுமே போக்குவரத்துக்குள்ள, வெஹிக்கிள்ஸில், வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். சின்ன பிரச்சனைனாலும் உடம்புல நல்லா டாக்டரை கவனித்து பார்க்கணும். ஏன்னா சனின்னா கிரானிக்குன்னு அர்த்தம், தீர்க்க முடியாதுன்னு அர்த்தம். இல்லைன்னா நாம் கொஞ்சம் கடன் வாங்கணும், வட்டி கட்டணும், எட்டாம் இடம் அப்படி இருந்தால் பெரிய லெவலில் பாதிப்பு இல்லை. உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியாகவும் சனி பகவான் வர்றாரு. அப்பா மேலே ரொம்ப பற்று, பாசம், தெய்வ அனுகூலம் ஒரு பக்கம். ஒன்பதாம் இடம் தெய்வ அனுகூலம், மத நம்பிக்கைகள், ஆச்சார அனுஷ்டானங்களில் இருந்தாலும் சமயத்தில் சலிப்பு, சமயத்தில் அவநம்பிக்கை, இதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு போகும். உங்களுடைய ராசிக்கு, அதாவது உங்களுடைய மிதுன லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியாக குரு அவரே வர்றாரு. 10 நாளே ப்ரொஃபஷன் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் மீன ராசியாக இருக்கிறதுனால அடிக்கடி தொழில் மாறணும்னு நினைப்பீங்க, அல்லது மாற்ற வேண்டிய ஒரு சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இயற்கையாகவே உங்களுக்கு அமையும். அதே சமயத்தில் நல்ல ஒரு வேலையில் இருப்பதற்கான வாய்ப்பு, வேலை நிமித்தமாக வெளிநாடு செல்வதற்கான சந்தர்ப்பங்கள் இதெல்லாம் அமையும். உங்களுடைய லக்னத்துக்கு 11ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. அவரே 6ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால வேலையில் நல்ல ப்ரொமோஷன், ஒரு சிலருக்கு நல்ல சம்பாத்தியம், நல்ல வருமானம், அவங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாக வேண்டிய காலங்கள் எல்லாமே உண்டு. எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதியாக வர்றதுனால செலவு நிறையா பண்ண வேண்டிய சூழ்நிலை, எவ்வளோ சம்பாதிச்சாலும் நீங்கள் மிச்சமில்லாத காலகட்டங்கள், எதற்காகவும் செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். சுக்கிரனாக இருந்தாலே உங்களால் எவ்வளோ தான் கண்ட்ரோல் பண்ண அந்த செலவுகளை மிச்சப்படுத்த முடியாது. லாவிஷாக செலவு பண்ண வேண்டிய ஒரு சந்தர்ப்பங்களும் சூழ்நிலையும் உங்களை அறியாமல் இருந்துக்கிட்டே இருக்கும். இது இயற்கையாகவே இது மாதிரியான கேரக்டர்லாம், இது மாதிரியான குணாதிசயங்கள்லாம், இது மாதிரியான சந்தர்ப்பங்களை தான் உங்களுடைய மிதுன லக்னத்துக்கான பிறப்புகள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எப்படி இருந்தாலும் புதன் உங்களுக்கு லக்னாதிபதியாக இருக்கிறதுனால வாழ்க்கையில் எப்பொழுதுமே புதன் வந்தாலே முயற்சி வெற்றி. அவர் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்க ஒரு காலமும் தயங்க மாட்டார். நன்றி, வணக்கம்.